அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. நம்மள நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் வந்து இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா உடம்புல ஏதாவது ஒரு தொந்தரவு ஒன்று மாற்றி ஒன்று வந்துட்டே இருக்கும். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும். குழந்தைங்க பார்த்திங்கன்னா சரியாக வந்து படிக்க மாட்டாங்க, மேலும் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. இன்னும் சில வீடுகளில் பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு ஒன்று மாற்றி ஒன்று உடம்புல ஏதாவது வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது சீக்கிரம் சீக்கிரமாக உடல்நிலையில் ஏதாவது ஒரு கோளாறு வரும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து நாம் ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான வேலைகள் வந்து தொடங்கும்போது தொடர்ந்து அதில் வந்து தடைகள் வந்துட்டே இருக்கும். இன்னும் சிலதெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சாச்சு, அடுத்து இந்த முக்கியமான விஷயம்தான், இது பண்ணுனா அந்த பொருளானது நமக்கு சேரும், அந்த வீடானது நமக்கு வந்துடும், அந்த இடமானது நமக்கு வந்துடும் அப்படின்ட்டு முக்கியமான விஷயத்துல எல்லா வேலையும் வந்து செஞ்சு முடிச்சிருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசி நிமிஷத்தில் அது வந்து கேன்சல் ஆகக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கும். மேலும் வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். நம்மோட வேலை செய்கிறவங்களாகட்டும் இல்லை உயர் அதிகாரிகளாகட்டும் அவங்க கூட ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். கூட வேலை செய்கிறவங்களே எப்படா நம்ம சறுக்கி விழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவை தவிர அக்கம் பக்கத்தினருடைய பொறாமை பார்வை வந்து நம்ம மீது அடிக்கடி படும். அதாவது இவங்களுக்கு என்னப்பா நல்லா வாழ்கிறாங்க, நல்லா காரு வீடுன்னு வசதியாக இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஆனால் அந்த காரு வீடு இதெல்லாம் வந்து நமக்கு அமைவதற்கு நம்ம எவ்வளவோ வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்போம், எத்தனை நாள் தூக்கம் கெட்டு உழைச்சிருப்போம், இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுருப்போம். ஆனால் அதெல்லாம் வந்து நம்முடைய உறவினர்களுக்கோ பக்கத்து வீட்டாருக்கோ எதிர் வீட்டாருக்கோ வந்துட்டு தெரிய போவதே கிடையாது. நம்ம நல்லா இருக்கமா அப்படின்ட்டு நம்மளை பார்த்து ஒரு பெருமூச்சு விடுறாங்க பார்த்தீங்களா, அந்த ஒன்று போதும் நம்முடைய வாழ்க்கையை வந்து அப்படியே வந்து புரட்டி போட்டுரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது கண் திருஷ்டியை பற்றி நம்பாதவங்களுக்காக நான் இப்போ ஒன்று சொல்கிறேன். இது வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதனுடைய வலியும் வேதனையும் வந்து தெரியும். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. யாரெல்லாம் வந்து கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த சரிவுகள், தொழிலில் ஏற்பட்ட நஷ்டங்கள் இதெல்லாம் வந்து தெரியும். அது வரைக்கும் வந்து இதெல்லாம் மூட நம்பிக்கை, இது வந்து பொய் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருப்பாங்க. இதை அனுபவிக்கும் போது தான் தெரியும் இதெல்லாம் உண்மை, நம்முடைய முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. அப்பப்போ கண் திருஷ்டி நீக்குவதற்கான ஒரு சில முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம வந்து அதுலேருந்து காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க இல்லையா. அதெல்லாம் வந்து அப்போ தான் வந்து நம்முடைய புத்திக்கு வந்து எட்டும். சரி, இது போல் எந்த மாதிரி பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி அதையெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த அமாவாசை நாள் வந்து இருக்குது. சாதாரணமாகவே ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அமாவாசை இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா திருஷ்டி பரிகாரம் செய்வதற்கு ஏற்ற ஒரு திதியாகவும் நாளாகவுமே இருந்து வருது. மாதத்திற்கு ஒரு முறை இந்த அமாவாசை திதி வருது. அந்த நாளை வந்து நம்ம கெட்டியாக பிடிச்சு பயன்படுத்திக்கணும். சூழ்நிலை காரணமாக அதை தவற விட்டவங்க ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையிலேயாவது சில கண் திருஷ்டி பரிகாரங்களை செய்வதன் மூலமாக நம்மையும் நம்ம குடும்பத்தையும் நம்ம வீட்டையும் மற்றவர்களுடைய கெட்ட பார்வையிலேருந்து காப்பாற்றிக்க முடியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இப்போ அதற்கான பரிகாரத்தை வந்து சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், சுலபமாகவே வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைமில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதே சமயத்தில் நம்முடைய சேனலை வந்து சில இஸ்லாமிய சகோதரிகளும் கிறிஸ்துவ சகோதரிகளும் வந்து பார்த்துட்ருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ அமாவாசை நாள் அப்படின்னாலும் வந்துட்டு அவங்க வீட்டில் அசைவம் செய்யும் பழக்கம் வந்து இருக்கும். ஒரு சிலர் வந்து செய்வாங்க. அந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிட்ட பிறகு இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்பவும் வந்து செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. ஏன்னா இதுக்கு நம்ம எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் வந்து செய்ய போகிறது கிடையாது. அதனால் இதை எந்த சூழ்நிலை இருந்தாலும் தாராளமாக செய்யுங்க. ஆனால் உங்கள் வீட்டில் இருந்து தான் செய்யணும். இப்போ உறவினர் வீட்டில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போதோ இல்லை அம்மாவுடைய வீட்டில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போதோ அங்கேருந்து செய்யக்கூடாது. நீங்கள் எந்த வீட்டில் குடும்பம் குழந்தை குட்டியோடு வாழ்கிறீங்களோ அந்த வீட்டில் இருந்து தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து தேவைப்படுது. பொதுவாகவே அமாவாசை நாளில் கல்லுப்பு கொண்டு ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னாவே கட்டாயம் வந்து அதில் சகலமும் சித்தியாகும், வெற்றியாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா கல்லுப்பு கொண்டு எந்த பரிகாரம் செஞ்சாலும் நிச்சயம் வந்து அதுக்கு பலன் உண்டு. அதுவும் அமாவாசை நாளில் செய்யும்போது மிக விரைவான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா அமாவாசை திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் அவதரித்த திதி அப்படின்னு சொல்லலாம். கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருடைய பிறந்த வீட்டு சீதனம் மற்றும் அவங்களுடைய மறு அம்சமாகவே பார்க்கப்படுது. அதனால் கட்டாயம் இந்த கல்லுப்பை பயன்படுத்தி நம்ம எந்த பரிகாரம் இன்னைக்கு செஞ்சோம்னாலும் நிச்சயம் நமக்கு பலன் உண்டு. எந்த நேரத்தில் இந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பதினோரு மணிக்குள்ள எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். நிறைய வீடுகளில் குழந்தைங்கள்லாம் வந்துட்டு ஸ்கூல்லேருந்து வரணும், டியூஷன் போயிருந்தாங்க அப்படிங்கும்போது அங்கேருந்து வரணும், கணவர் பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்லேருந்து வரணும். இந்த மாதிரியெல்லாம் எல்லாருக்காகவும் வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு பத்து மணி கூட ஆவதற்கு வாய்ப்பு உண்டு. பரவாயில்ல, அந்த நேரத்துலேயும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது கல்லுப்புன்னு சொல்லிட்டேன் இல்லையா? அடுத்து நமக்கு ஒரு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது.
எந்த ஒரு கோடுகளும் கிறுக்கல்களும் இல்லாத நல்ல ஒரு பியூரான ஒயிட் ஷீட் வேணும். ஏன்னா நம்ம இதில் ஒரு முக்கியமான சிம்பலை வந்து வரைய போகிறோம். இப்போ இந்த சிம்பலினுடைய சேப்பை தவிர வேறு எந்த ஒரு கோடும் கிறுக்கலும் இந்த பேப்பரில் இருக்கவே கூடாது. அதுக்காக தான் பியூரான ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்க சொல்கிறேன். அடுத்து இந்த சிம்பலை வரைவதற்கு பிளாக் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று நமக்கு தேவைப்படுது. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வீட்டில் முதல்ல ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துட்டு பேப்பரில் நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது வரைவதன் மூலமாக நமக்கு உள்ளே இருக்கிற பிரச்சனையாகட்டும், நமக்கு வெளி உலகத்திலிருந்து வர பிரச்சனையாகட்டும், எதுவாக இருந்தாலும் இன்று இரவே வந்து தீரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் இந்த டிசைன். பாருங்கள் எப்படி வரைஞ்சிருக்குன்ட்டு காட்டுறேன். முதல்ல ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப்பே இல்லாத ஒரு சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் பொறுமையாக பார்த்து வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பை எடுத்துக்கலாம், பரிகாரத்துக்கு இருக்கிறதுன்ட்டு எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. இது கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. உங்களுடைய இடது கையில் எடுத்துட்டு இப்போ இந்த பேப்பரில் வரைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதுக்கு மேலே வந்து அந்த கல்லுப்பை வந்து நீங்கள் வச்சுடுங்க. அதன் பிறகு இந்த பேப்பரை வந்துட்டு நல்ல ஒரு பொட்டலம் மாதிரி வந்து கட்டிக்கோங்க. அதாவது இந்த உப்பு வந்து கீழே விழுகாத மாதிரி நல்லா வந்து ரேப் பண்ணிக்கோங்க, நல்லா வந்து மடிச்சுக்கோங்க. அதன் பிறகு உங்கள் வீட்டு உறுப்பினர்கள் எல்லாருமே வீட்டுக்கு வந்த பிறகு இவங்களையெல்லாம் நீங்கள் ஹாலில் உட்கார வச்சோ, இல்லை இப்போ வாசலில் வந்து இடம் இருக்குது, கார் பார்க்கிங் இருக்குது அப்படிங்கும்போது அங்கே வந்து நீங்கள் அவங்கள உட்கார வச்சோ இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த பேப்பரை வந்து வச்சுட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரையும் இடது புறத்திலிருந்து வலது புறம் மூன்று முறையும், அதாவது லெஃப்ட் டு ரைட்டு மூன்று முறை, வலதுலேருந்து இடது மூன்று முறை, அதாவது ரைட்லேருந்து லெஃப்ட் மூன்று முறை, டாப் டு பாட்டம் மூன்று முறை, மேலேருந்து கீழே மூன்று முறை, அதாவது இந்த பக்கம் மூணு, அந்த பக்கம் மூணு, மேலேருந்து கீழே மூணு, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுற்றி விட்டுருங்க. அதன் பிறகு அவங்களுடைய ஒவ்வொரு தலையில் இருக்கிற முடியவும் நீங்கள் லைட்டாக வந்து பிடிச்சிழுங்க. ரொம்ப வந்து ப்ளக் பண்ண வேண்டாம், நீங்கள் ஜஸ்ட்டு வந்து பிடிச்சி இழுங்க. சுல்லுன்னு ஒரு மாதிரி ஃபீலிங் வரும் இல்லையா அவங்களுக்கு, அந்த மாதிரி வர மாதிரி நீங்கள் பிடிச்சி சுல்லுன்ட்டு வர மாதிரி பிடிச்சி இழுங்க. அதன் பிறகு உங்களுக்கு நீங்களே வந்துட்டு சுற்றிக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் வீட்டுக்கு வெளியில் வச்சு கற்பூரம் வச்சோ இல்லை நிறைய பேப்பரை பயன்படுத்தியோ இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் எரிச்சிருங்க. இது எரியும் போது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற உப்பெல்லாம் வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த கண் திருஷ்டி, கெட்ட பார்வை எல்லாமே வந்துட்டு வெடிக்க தொடங்கும் அப்படின்னு வந்து அர்த்தம். அடுத்து ஒரு சில சகோதரிகளுக்கு சந்தேகம் வரும், இப்போ எங்களுக்கு வந்து இங்கே எரிப்பதற்கு வந்து வசதிப்படாது, நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னுட்டு. நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, இதை கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் எங்கேயாச்சும் கால்படாத இடத்துல இதை தூர வீசி எரிஞ்சிட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க. அடுத்து எப்பவும் சொல்கிறது தான், இது போல் திருஷ்டி எடுத்த பிறகு நம்ம வீட்டுக்குள்ளே வரத்துக்கு முன்னாடி நம்முடைய கை கால் முகமெல்லாம் கழுவிக்கணும். இப்போ வெளியிலேயே பைப் இருக்குதுன்னா நீங்கள் அங்கேயே வந்துட்டு கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு தலையில் தண்ணி தெளிச்சுக்கலாம். அந்த மாதிரி பைப் இல்லாதவங்க இந்த திருஷ்டி எடுப்பதற்கு முன்னாடியே வாசலில் ஒரு பக்கெட்லேயோ மக்லேயோ தண்ணி வச்சுட்டு அதன் பிறகு இந்த மாதிரி வந்து நீங்கள் தெளித்து விட்டுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் திருஷ்டி எடுத்த உங்களுடைய கணவர், குழந்தைகள் எல்லாருக்குமே வந்துட்டு இதே போல் கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு அதன் பிறகு படுத்து தூங்க சொல்லுங்க. இன்று இரவே உங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதியான உறக்கம் இருக்கும். நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அதிசயிக்கும்படி நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து நடக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.